வணக்கம். ஓஷோவின் தம்மபதம் பத்தி நாம பேசிட்டு வர்றோம். அதுல குறிப்பா அந்த முப்பத்தி ஐந்தாவது சொற்பொழிவு ஆடியோவை நீங்க எங்களோட பகிர்ந்திருந்தீங்க.
ஆமா.
அதத்தான் நாம இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா அலச போறோம். வாழ்க்கை பாதைய நிறைவு செய்வதுன்னா என்ன? உண்மையான வாழ்க்கைனா என்ன?
ம்.
இதுல ஓஷோ சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் வாழ்க்கை மட்டுமே ஒரே பாதைங்கிறது தான். அத பத்தி தான் இன்னைக்கு தீவிரமா பேச போறோம்.
ஆமா, இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஏதோ பழங்காலத்து புத்த போதனைகளை அப்படியே எடுத்து சொல்றதில்ல.
ஆமா, அது அப்படியே மொழிபெயர்க்கல.
இல்ல, ஓஷோ அது இன்னைக்கு இருக்கிற மனுஷனுக்கு அவனோட மொழிக்கு ஏத்த மாதிரி மறுபடியும் வடிவமைக்கிறார். வெறும் தத்துவமா இல்லாம ஒரு வாழ்ந்த அனுபவமா பார்க்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாரு.
ஓகே.
அதாவது ஒரு வாழ்க்கை எப்படி முழுமையா ஒரு பழம் மாதிரி கனிஞ்சு நிறைவடையும் அப்படிங்கிற ஓஷோவின் பார்வையை புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
அருமை. சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். ஓஷோ ஒரு ஒரு பயங்கரமான வரியோட ஆரம்பிக்கிறார்.
சொல்லுங்க.
வாழ்க்கை தான் பாதை, உங்க அன்றாட அனுபவங்களுக்கு வெளியே ஆன்மீக பாதைன்னு தனியா எதுவும் இல்லைன்னு. இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா
ஆனா ரொம்ப ஆழமானது.
ஆமா, நம்ம ஆன்மீகம்னாலே கோவிலுக்கு போறது, தியானம் பண்றதுன்னு ஏதோ தனியா செய்யற விஷயங்களா பாக்குறோம். ஆனா அவரு நீங்க செய்யற எல்லாமே அந்த பாதையோட ஒரு பகுதிதான்னு சொல்றாரு.
கரெக்ட். இது வந்து உலகத்தை துறந்துட்டு காட்டுக்கு போறதுதான் ஆன்மீகம்னு நாம காலங்காலமா நம்பிட்டு வர்ற ஒரு விஷயத்த மொத்தமா மாத்தி போடுது.
ஆமா.
ஓஷோ இன்னொரு படி மேல போய் சொல்றாரு, நீங்க கடவுளுக்கு முதுக காட்டிட்டு நின்னாலும் கூட நீங்க பாதையில தான் இருக்கீங்க.
அட.
அதாவது நீங்க கடவுளை மறுத்தாலும் அந்த மறுப்பு கூட உங்க பாதையோட ஒரு அனுபவம் தான். தர்மம் யோகம்னு நாமளா சில பாதைகளை உருவாக்கி அதுல தான் போகணும்னு நினைக்கிறோம்.
ஆமா, ஒரு கட்டமைப்பு உருவாக்குறோம்.
ஆனா உண்மையான பயணம் நம்ம காலுக்கு கீழேயே இருக்குன்னு அவர் சொல்றாரு. ஒரு பாதையை கண்டுபிடிக்கிறது முக்கியம் இல்ல, நாம ஏற்கனவே இருக்கிற பாதையில தான் நடக்கிறோம்னு உணர்றது தான் முக்கியம்.
இதுதான் எனக்கு கொஞ்சம் ம், யோசிக்க வச்சது. நம்ம செய்யற தவறுகள், தடுமாற்றங்கள் கூட பாதையோட ஒரு பகுதி தான் சொல்றாரு.
ஆமா.
நாம எல்லோருமே தப்பு பண்ணக்கூடாதுன்னு தானே வளர்க்கப்பட்டிருக்கோம். ஆனா ஓஷோ கேக்குறாரு, உங்க அம்பு கடைசியா இலக்கை தாக்கும்போது அதுக்கு முன்னாடி குறி தவறி போன தருணங்களுக்கு நீங்க நன்றி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு.
ரொம்ப அழகான கேள்வி.
ஆமா, ஒரு குழந்தை விழுந்து எழுந்து தானே நிக்கவே கத்துக்குது. அப்படி பார்த்தா நம்ம தவறுகள் தான் நம்மளோட உண்மையான ஆசான்கள் போல.
சரியா சொன்னீங்க. இந்த கண்ணோட்டம் வந்து நல்லது கெட்டது, வெற்றி தோல்வின்னு நாம பிரிச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் உடைச்சிடுது.
அந்த இருமைத்தன்மையை உடைக்குது.
ஆமா, வாழ்க்கையில இருக்கிற முரண்பாடுகள் எல்லாமே வளர்ச்சிக்கு அவசியமான ஒண்ணுன்னு ஓஷோ நம்புறாரு. அவரோட ஒரு அழகான உவமையை சொல்லணும்னா, மிருதங்கத்தோட இரண்டு பக்கமும் எதிரெதிர் துருவங்கள் மாதிரி இழுத்து கட்டப்பட்டிருக்கு.
சொல்லுங்க.
அந்த பதற்றத்துல தான் இசை பிறக்குது.
ஆஹா.
அதே மாதிரி வாழ்க்கையில இருக்கிற இன்பம் துன்பம், நண்பர்கள் எதிரிகள்ங்கிற அந்த பதற்றத்துல தான் ஆன்மீக வளர்ச்சி நடக்குது. நண்பர்கள் மட்டும் இல்ல, நம்மளை எதிர்க்கிறவங்களும் நம்மளை செதுக்கிறதுக்கு உதவுறாங்க.
சரி, வாழ்க்கை தான் பாதைன்னு வச்சுக்கலாம். அந்த பாதையில நம்ம பயணம் முடிஞ்சிடுச்சு, நம்ம இலக்க அடைஞ்சிட்டோன்னு எப்படி தெரியும்?
இந்த இடத்துல தான் ஓஷோ அந்த மரத்துல பழுக்கிற பழத்தோட ஓமைய சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப அழகான ஒரு ஓமை.
அது என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு கனி நல்லா பழுத்துடுச்சுன்னா அது மரத்திலிருந்து விடுபட எந்த முயற்சியும் செய்யாது. எந்த போராட்டமும் இல்லாம, சத்தம் இல்லாம தானா கீழ விழும். அந்த மரத்துக்கும் வலி இருக்காது, அந்த பழத்துக்கும் வலி இருக்காது. அதுதான் உண்மையான விடுதலை, உண்மையான துறவுன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ காய் பழுக்காத வரைக்கும் அதுக்கு அந்த கிளையோட ஆதரவு தேவைப்படுது. அந்த கிளைகள் தான் இந்த உலகம், உறவுகள், பந்தங்கள்னு சொல்றீங்களா?
அதேதான். ஓஷோ பார்வையில இந்த பந்தங்கள்லாம் எதிரிகள் கிடையாது. நாம பக்குவப்படாத வரைக்கும் நமக்கு தேவையான ஆதாரங்கள் அவை.
புரியுது.
ஆனா நாம என்ன பண்றோம்? பொறுமை இல்லாம வாழ்க்கையோட சவால்களை பார்த்து பயந்து போய் பழுக்காத காய பறிக்கிற மாதிரி உலகத்தை விட்டு அவசரமா ஓடி போறோம். அப்படி ஓடுறது வலியையும் ஒரு விதமான முழுமை அடையாத உணர்வையும் மட்டும்தான் கொடுக்கும்னு அவர் எச்சரிக்கிறாரு.
அப்போ அவசரப்பட்டு சந்நியாசி ஆகிறது காய பழுக்கிறதுக்கு முன்னாடியே பறிக்கிற மாதிரி சொல்றீங்க?
நிச்சயமா. ஓடுவது பயத்தின் சான்றுன்னு ஓஷோ ஆணித்தரமா சொல்றாரு. பல சன்னியாசிகள் ஆசிரமத்துல உட்கார்ந்திருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள சந்தேகத்தான் சுமந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவங்க வாழ்க்கைய முழுசா வாழல. அனுபவங்கள் மூலமா பக்குவப்படாம குறுக்கு வழியில போக நினைச்சிருக்காங்க. உண்மையான பக்குவம் புயலையும் மழையையும் சந்திச்சு வெயில்ல காஞ்சு இயற்கையா வரணும். தப்பிச்சு ஓடுறதுல வராது.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், சவால்களை பார்த்து ஓடக்கூடாது, ஒளியக்கூடாது.
ஆமா.
ஒவ்வொரு புயலும் நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற ஏதோ ஒரு சக்தியை எழுப்பி விட தான் வருது. ஓஷோ சொல்ற மாதிரி காரணம் இல்லாம எதுவும் நடக்கறதில்ல.
கரெக்ட். ஆனா அந்த பக்குவப்படுறது, அந்த அனுபவம் எல்லாம் சும்மா வராது. அதுல ஒரு வலி இருக்கு. அதை தான் ஓஷோ படைப்பின் வலின்னு ரொம்ப ஆழமா விளக்குறாரு.
ஆமா, ஒரு பெண் குழந்தை பெத்துக்கிற வலிய உதாரணமா சொல்றாரு. அந்த ஒன்பது மாச வலி கடைசியில ஒரு உயிரை உருவாக்குற ஒரு அற்புதமான அனுபவமா மாறுது.
ஆமா.
நாம ஒரு சின்னதா ஒரு ஓவியம் வரைஞ்சா இல்ல ஒரு பாட்டு எழுதினாலே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருதுல்ல, அத சொல்றாரு.
இங்கதான் விஷயம் இன்னும் ஆழமாகுது. ஒரு ஓவியம், ஒரு பாட்டு மாதிரி வெளியில ஒரு விஷயத்த உருவாக்குறது ஒரு வகை படைப்பு. ஆனா ஓஷோ சொல்றாரு, இந்த உலகத்தோட உச்சகட்ட படைப்பு ஒரு மனுஷன் தன்னைத்தானே படைச்சுக்கிறது தான்.
தன்னைத்தானே படைச்சுக்கிறதா?
ஆமா. இதுதான் த்விஜா, அதாவது இருமுறை பிறந்தவன்கிற கான்செப்டுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆட, இது ஒரு புது கோணமா இருக்கே. முதல் பிறப்பு நம்ம அம்மா அப்பா கிட்ட இருந்து நமக்கு கிடைக்குது.
அதுக்கு நம்ம எந்த முயற்சியும் செய்யல.
ஆமா, ஆனா ரெண்டாவது பிறப்பு அது ஒரு ஆன்மீக பிறப்பு. நாம நமக்குள்ளேயே நம்மளோட சுய முயற்சியால மறுபடியும் பிறக்கிறது. இதுதான் ஒரு புத்தரோட உண்மையான நுட்பமான படைப்புன்னு ஓஷோ சொல்றாரு.
இது பல ஜென்மங்கள் எடுக்கக்கூடிய ஒரு கடினமான பயணம்.
அதனாலதான் ஞானிகளோட படைப்பாற்றல் ஓவியமாவோ கவிதையாவோ வெளியே தெரியறதில்ல.
ஓ,
அது அவங்களோட இருப்பிலேயே, அவங்களுடைய தன்மையிலே வெளிப்படுது. ஆனா இந்த ரெண்டாவது பிறப்பு அவ்வளோ சுலபமா நடக்காது. ஏன்னா நமக்குள்ள சில தடைகள் இருக்கு.
ஆமா, அதத்தான் அவர் கிரந்தி, அதாவது முடிச்சுகள்னு சொல்றாரு.
ஆமா.
இந்த கிரந்திங்கிற வார்த்தைய இன்னைக்கு இருக்கிற சைக்காலஜியோட காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கறதோட ஓஷோ ஒப்பிடுறாரு.
ஆமா, கிரந்தினா ஆழமா வேரூனி போன ஒரு பழக்கம், ஒரு முடிச்சு மாதிரி. நாயோட வாலை ஒரு பன்னெண்டு வருஷம் ஒரு குழாய்க்குள்ள வச்சு நேரா ஆக்க முயற்சி பண்ணாலும்
எடுத்த அடுத்த நிமிஷம் அது மறுபடியும் வளைஞ்சிடும்.
அதேதான். அது மாதிரி தான் இந்த முடிச்சுகள். கோவத்தை இதுக்கு ஒரு நல்ல உதாரணமா சொல்லலாம்.
ஆமா.
கோவப்படுறது தப்பு, அது ஒரு விஷயம்னு நமக்கு நல்லாவே தெரியும். கோவப்பட்டதுக்கு அப்புறம் ஆயிரம் தடவை வருத்தப்பட்டிருப்போம். இனிமே கோவப்படவே கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்போம். ஆனா
ஆனா நம்மள தூண்டுகிற மாதிரி ஒரு சின்ன சம்பவம் நடந்தா போதும்.
ஆமா, அந்த முடிச்சு மறுபடியும் டைட் ஆயிடும். நாம மறுபடியும் அதே கோபத்தை வெளிப்படுத்துவோம்.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அந்த கோவம் உண்மையிலேயே மத்தவங்க பேச்சால வருதா, இல்ல நமக்குள்ள இருந்து வருதா?
அதுதான் ஓஷோ சொல்றாரு, அது உங்களுக்குள்ள இருக்கிற அந்த முடிச்சுல இருந்து வருதுன்னு. உங்களுக்குள்ள அந்த முடிச்சு இல்லைன்னா வெளியேந்து வர்ற அவமானமோ புகழ்ச்சியோ உங்களை தாக்காது.
அது நம்ம வழியா ஊடுருவி போயிடும்.
ஆமா, ஊடுருவி போயிடும். இது மொத்த பொறுப்பையும் மத்தவங்க மேல இருந்து நம்ம பக்கம் திருப்புது.
இந்த விஷயத்தை விளக்க ஓஷோ ஒரு சூஃபி ஞானியோட கதைய சொல்றாரு. அது ரொம்ப அருமையா இருக்கும்.
ஆமா, அந்த செருப்பு மாலை கதை.
அதேதான். ஒரு ஊர் மக்கள் அந்த ஞானியை அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணி செருப்பால ஒரு மாலைய செஞ்சு அவருக்கு போடுறாங்க.
ம்.
சாதாரண மனுஷனா இருந்தா கோவப்பட்டிருப்பான், சண்டை போட்டிருப்பான். ஆனா அந்த ஞானி புன்னகையோட அந்த மாலையை ஏத்துக்கிட்டு சொல்றாரு, ஆமா, நீங்க எனக்காக ஒரு மாலைய கொண்டு வந்தீங்க.
ரொம்ப நன்றி.
செருப்பு தைக்கவங்க இருக்கிற கிராமத்துல பூவுக்கு எங்க போறது? உங்க அன்பை வெளிப்படுத்த இதுதான் உங்ககிட்ட இருந்த சிறந்த பொருள். இத நான் பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம்.
ஆஹா, அகங்காரம்ங்கிற முடிச்சே இல்லாத ஒரு மனுஷனை எதுவுமே பாதிக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான உதாரணம்.
ஆமாம்.
இந்த கண்ணோட்டத்துல பார்த்தா நம்மளோட எல்லா துன்பத்துக்கும் நாம தான் காரணம். இந்த முடிச்சுகள் கலையும் போது துன்பமும் காணாம போயிடும்.
சரி, இதுக்கு அடுத்ததா பாதுகாப்புக்கும் சுதந்திரத்துக்கும் உள்ள முரண்பாட்டு ஓஷோ ரொம்ப அழகா விளக்குறாரு.
ஆமா.
புத்தரோட ஒரு வசனத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு புது விளக்கத்தை கொடுக்கறாரு. ஞானிகள் இல்லத்தில் உழல்வதில்லை, கிரகமே நெகிரம்தே அப்படின்னு ஒரு வரி.
ஆமா, இத கேட்ட உடனே ஞானிங்க வீட்டை விட்டுட்டு போயிடுவாங்கன்னு தான் எல்லாருக்கும் தோணும்.
எனக்கும் அப்படிதான் தோணுச்சு.
ஆனா ஓஷோ சொல்றாரு, இங்க உண்மையான முரண்பாடு உத்யோக் மற்றும் கிரஹா இது ரெண்டுக்கும் நடுவுல தான் இருக்குன்னு.
ஓ,
இல்லம்னா வெறும் செங்கல்லால கட்டுற வீடு இல்ல, அது ஒரு மனநிலை. நாளைக்கு என்ன ஆகுங்கிற பயத்துல நமக்கு பாதுகாப்பு வேணும்னு நம்ம உருவாக்கிக்கிற ஒரு உளவியல் சுவர் அது.
ஓகே, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி.
ஆமா. ஆனா ஞானி அப்படி எதிர்காலத்துக்காக சுவர்களை எழுப்பாம நிகழ்கால முயற்சியில இந்த கணத்துல முழுமையா வாழ்றான்.
இதுக்கு ஓஷோ சொல்ற உவமை ரொம்ப பவர்ஃபுல். அன்னப்பறவைக்கும் தேங்கி கிடக்கிற குட்டைக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா.
தேங்குன குட்டை பயத்துல ஒரே இடத்துல தங்கி தனக்குன்னு ஒரு எல்லைய உருவாக்கி கடைசியில நாற்றம் அடிச்சு அழுகி போகுது. இதுதான் பாதுகாப்ப தேடுற நம்ம மனநிலை.
சரியா சொன்னீங்க. அதே சமயம் அன்னப்பறவை ஒரே இடத்துல தங்காது. இன்னைக்கு ஒரு ஏரியில இருக்கும், நாளைக்கு இன்னொரு பறந்துடும். அது ஒரு நதிய போல ஆமா, அதுக்கு எல்லைகள் கிடையாது.
ஓடிக்கிட்டே இருக்கு.
அது தூய்மையா இருக்கு. கடைசியா கடல்ல கலக்கும்போது அதோட மரணம் கூட ஒரு பிரம்மாண்டமான சங்கமமா மாறுது. இதுதான் பாதுகாப்பற்ற தன்மையை ஏத்துக்கிட்டு, வாழ்க்கையோடைய அந்த பரந்த தன்மையை ஏத்துக்கிட்டு வாழற ஒரு சன்னியாசியோட மனநிலை.
அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, நீங்க உங்க வீட்டை விட்டு ஓட தேவையில்ல, ஆனா மனசளவுல ஒரு தேங்கின குட்டையா இல்லாம ஓடுற நதியா இருக்கணும்.
அதேதான்.
பாதுகாப்புங்கிற பேர்ல நம்மள நாமே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சிறையில வச்சுக்க கூடாது.
சரியா சொன்னீங்க. ஓஷோ கேட்கிற கேள்வி இதுதான். இன்று உனக்கு உதவிய அதே விழிப்புணர்வு, அதே பிரக்ஞை நாளையும் உனக்கு உதவும் என்ற நம்பிக்கையோட ஓடும் நதியைப் போல வாழப்போகிறாயா? இல்ல பயத்தில் உறைந்து போன குட்டையாக மாறப்போகிறாயா?
வாவ்!
பாதுகாப்பு என்பது ஒருவிதமான மரணம். அசுரக்ஷா, அதாவது பாதுகாப்பற்ற தன்மைதான் உண்மையான சுதந்திரம். உண்மையான சந்நியாசி காட்டில் வசிப்பவன் அல்ல, இந்த உலகிலேயே நதியைப் போல வாழ்பவன்.
ரொம்ப அருமை. சரி, இவ்ளோ நேரம் நாம பேசின விஷயங்களை சுருக்கமா ஒரு தடவை பார்த்துடலாம்.
ம்
முதல்ல வாழ்க்கை தான் பாதை. அதுல வர நல்லது, கெட்டது, தவறுகள் உட்பட எல்லாத்தையும் ஏத்துக்கணும். ரெண்டாவது, ஒரு பழம் மாதிரி அவசரப்படாம அனுபவங்கள் மூலமா இயற்கையா பக்குவப்படணும். வாழ்க்கைய விட்டு ஓடக்கூடாது.
சரி.
மூணாவது, நமக்குள்ள இருக்கிற கோவம், அகங்காரம் மாதிரியான முடிச்சுகளை புரிஞ்சுக்கணும். நம்ம உணர்ச்சிகளுக்கு நாம தான் பொறுப்பு.
ஆமா.
கடைசியா, பாதுகாப்பான தேங்கிய குட்டையா இல்லாம சவால்களை ஏத்துக்கிட்டு ஓடுற நதியா வாழணும்.
ரொம்ப சரியான தொகுப்பு. முடிவா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கான கேள்வி.
ஓகே.
ஒரு புத்தரோட பாதை வானத்துல பறந்து போற பறவை மாதிரி எந்த தடயத்தையும் விட்டுட்டு போகாதுன்னு ஓஷோ சொல்றாரு.
ம்.
பறவை போனதுக்கு அப்புறம் வானம் காலியா சுத்தமா தான் இருக்கும். இது வந்து யாரோ ஒருத்தர் போட்டு வச்ச தடயங்களை பின்பற்றுவதை அடிப்படையா வச்சிருக்கிற மதங்கள்ங்கிற கருத்தையே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, இது ஒரு பெரிய கேள்வி.
அப்படியானால் நீங்க ஒவ்வொரு அடியிலும் உங்களுக்காக நீங்களே உருவாக்கிக்கிற பாதைதான் உண்மையான பாதைன்னா, ஓஷோ உட்பட எந்த ஒரு குருவையும் பின்பற்றுவது என்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.